இந்தியர்கள் கிட்ட பாஸ்போர்ட் இருந்தா போதும், 59 நாடுகளுக்கு நம்ம சுற்றி திரியலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை வைத்துக்கொண்டு அதிகபட்சமா எத்தனை நாடுகளுக்கு விசா எதுவுமே இல்லாம செல்லலாம் அப்படிங்கிற ஒரு தகவலுமே இப்போ கிடைச்சிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்திய பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா 59 நாடுகளுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி சிங்கப்பூரோட பாஸ்போர்ட் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா 199 நாடுகளுக்கு எந்த விசாவுமே இல்லாம நம்ம போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவலுமே இப்போ கிடைச்சிருக்கு. இதே போல ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாடுகள் பாஸ்போர்ட் வச்சிருந்தோம் அப்படின்னா 190 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும். இதுல சில கட்டுப்பாடுகளுமே இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. விசா இல்லாம வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகள் சில நேரம் தங்களோட ரிட்டர்ன் டிக்கெட் மற்றும் பயணம் மற்றும் அந்த நாட்டின் செலவிடுவதற்கான தொகை உள்ளிட்டவற்றை தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற சில கட்டுப்பாடுகளுமே இருக்கு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா தேவையற்ற சில விசாரணையை உங்ககிட்ட நடத்துவாங்க. அதன்படி விசா இல்லாம இந்தியர்கள் 59 நாடுகளுக்கு பயணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். அது எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ Angola, Barbados, Bhutan, British Virgin தீவுகள், குக் தீவுகள், Dominica, Fiji, Grenada, Haiti, Iran, Jamaica மற்றும் கிரிபாட்டி ஆகிய நாடுகளுக்கு பயணிக்கலாம். இது தவிர Macau, Madagascar, Malaysia, Mauritius, Micronesia, Montserrat, Nepal, Niue, Philippines, Rwanda, Senegal, Saint Vincent மற்றும் கிரெனடைன்ஸ், தாய்லாந்து, ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ போன்ற நாடுகளுக்கு பயணிக்கலாம். அது மட்டுமல்ல, கஜகஸ்தான் மற்றும் வனுவாட்டு ஆகிய நாடுகளும் இந்திய குடிமக்கள் விசா இல்லாம நுழைய அனுமதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாஸ்போர்ட்டை வச்சுட்டு மட்டுமே 59 நாடுகளுக்கு சுற்றி திரியலாம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. இதனால நிறையா சுற்றுலா பிரியர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியா அமைஞ்சிருக்கு. கடந்த ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தரவரிசையில இந்தியா 80வது இடத்துல இருந்திருக்கு. ஆனா 2025 77வது இடத்தை எட்டி இருக்கு. விசா இல்லாம பயணிக்க அனுமதிக்கும் நாடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில இந்த பகுப்பாய்வு செய்யப்படுது.